சொம்பு கிடைக்காதனால கூஜாவோட வந்திருக்கோம். இது கூஜா கிடையாது, வாட்டர் பாட்டில். இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். தொடர்ந்து யூடியூப்ல பஞ்சாயத்து, ஒரு பஞ்சாயத்தா ரெண்டு பஞ்சாயத்தா. போன மாசம் தான் ஏ டூ டி அடிச்சோம். இந்த மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு யூடியூப் சேனல் சிக்கி இருந்துச்சு. நல்ல கலவரமா தான் போயிட்டு இருந்துச்சு. அதாங்க இந்த மஞ்சப்பை மேட்டர், அதைத்தான் பேசலாம்னு வச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ள பார்த்தா பெரிய ரெண்டு ஸ்டார்ஸே அடிச்சுக்கிட்டாங்க. வேற யாரு? நம்ம super star and Dhanush, sorry lady super star and Dhanush.
நானே இங்க பதில் வருமா வராதான்னு பார்த்துட்டு இருக்கேன். அதுல நீங்க வச்சு என்ன கண்டென்ட் பண்றீங்களா?
லேடி சூப்பர் ஸ்டாருக்கு தனுஷ் ஒரு மிகப்பெரிய துரோக செயல் செஞ்சிருக்காரு. தனுஷுக்கு சிம்பிளா ஒரு வார்த்தை, நீங்க உங்க அப்பாவாலையும் உங்க அண்ணனாலையும் தான் வளர்ந்தீங்க. ஆனா எங்க லேடி சூப்பர் ஸ்டார் தானா தன் கை ஊனி வந்தவங்க. அவங்களுக்கு போய் இப்படி ஒரு துரோக செயல், சீ. ஏற்கனவே உங்களுக்கும் லேடி சூப்பர் ஸ்டாருக்கும் பிரச்சனையானதே நானும் ரவுடி தான். அந்த படத்தோட ஷூட்டிங் அப்பதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றேன்னாங்க. அந்த லவ்னால வந்து பாத்தீங்க அப்படின்னா படம் டிலே ஆனிச்சு. அந்த படம் டிலே ஆனதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆனிச்சு. அது மூலயமா உங்களுக்கு காண்டானுச்சு. அதுக்கப்புறம் நயன்தாரா பாதி பணம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் படத்தை நீங்க ரிலீஸ் பண்ணீங்க. அப்படி ரிலீஸ் பண்ண படம் நல்லா ஹிட் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் போய் அது ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்லேயே நயன்தாரா சொன்னாங்க.
Thank you, Dhanush, for uh, initiating N R D. And I have to say sorry also to Dhanush because um, Dhanush absolutely hated my performances, <laughs> performance in uh, Naanum Rowdy Dhaan. So sorry, Dhanush, for disappointing you with my performance. I'll probably make it better next time.
இதனாலதான் உங்களை கல்யாணத்துக்கு கூட கூப்பிடலன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது, உங்க மேல முழு கோவத்துல அவங்க இல்ல, நீங்க தான் முழு வன்மத்துல இருந்திருக்கீங்க தனுஷ்.
கொடுத்த கண்டென்ட்டை மட்டும் பேசுறா, தேவையில்லாம எக்ஸ்ட்ரா பேசி தனுஷ் ஃபேன்ஸ்ட்டு அடி வாங்கிறாத.
முதல்ல ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. நம்ம விக்னேஷ் மாமாவும் நயன்தாரா அக்காவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதே நானும் ரவுடி தாங்கிற படத்துல இருந்துதான். அவங்களோட லவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெட்டிங்ல ஒண்ணு சேருது. அந்த வெட்டிங்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த மீடியாஸுமே வந்து உள்ள போக முடியல. ஏன் அப்படின்னா அந்த வெட்டிங்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்ரியா எடுத்து அதை நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நயன்தாரா மேம் விக்னேஷ் சிவனும் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்காகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பாலிவுட், கோலிவுட், டோலிவுட்னு எல்லா ஆக்டர்ஸுமே வந்திருந்தாங்க. இந்தியாவில் உள்ள பெரிய ஆக்டர்ஸ் முதல் கொண்டு. ஆனா அவங்க எதிர்பார்த்த ஃபோட்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல அந்த அளவுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரகசிய தகவல். ஆனா அது உண்மையானு கேட்டீங்க அப்படின்னா ஆமா அது உண்மைதான். ஏன்னா கடைசி சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த லொக்கேஷனுக்கு வந்து பர்மிஷன் கவர்மெண்ட் மூலயமா கொஞ்சம் ப்ரெஷர் ஆகவும் அந்த ப்ரெஷர் எல்லாமே மேனேஜ் பண்ணி எடுக்க முடியாம போயிருச்சு.
ஏன்னா நீ தான் ஆர்டர் போட்ட மாதிரி இப்படி பேசுற, உனக்கு எப்படி தெரியும்? நீ அந்த இடத்துல இருந்தியா?
என்னடா கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்றேன்னு நினைக்க வேணாம், நமக்கு அது நம்பகத்தக்க தகவல் தான். ஏன்னா நிறைய அவுட்டோர் ஷூட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியே பிளான் பண்ணியிருந்தாங்க.
ஒரு பீச் ஓரமா ஷூட்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்டடாக தான் எடுக்க முடிஞ்சிச்சு. நிறைய ஆக்டர் சம்மந்தப்பட்டது எடுக்க முடியல. முக்கியமாக சில பிடிஎஸ் சீன்ஸ் மாதிரி ரெடி பண்ணலாம்னு நினைச்சிருந்தாங்க. ஆனால் அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே எடுக்கவே முடியல. ஸோ இப்போ இது மூலயமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இஷ்யூ ஆகவும் நெட்ஃப்ளிக்ஸும் அவங்க எதிர்பார்த்த ஒரு கண்டென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெட்டிங்ல அந்த அளவுக்கு கிடைக்கல. ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தாக வேண்டிய சூழ்நிலை. அப்போ அவங்க கிட்ட ஒரு பிடிஎஸ் சீன்ஸ் இருக்கு. அதாவது நயன்தாரா மேமும் விக்னேஷ் சிவனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் ஆனதே நானும் ரவுடி தான் படத்துல தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிடிஎஸ் சீன்ஸ் இருக்கு. ஸோ அதை யூஸ் படுத்துற முக்கியமாக ரெண்டு சாங்கோட லிரிக்ஸ் உங்களுக்கே தெரியும். அது எந்த அளவுக்கு லவ் மோடோட எழுதப்பட்டுச்சு, அது யாருக்காக எப்படி எழுதப்பட்டுச்சுங்கிறது நல்லாவே தெரியும். விக்னேஷ் சிவன் நயன்தாரா மேல எந்த அளவுக்கு லவ்வோட எழுதியிருக்காருங்கிறது அந்த வேர்டை இப்போ கேட்டாலுமே புரியும். ஸோ அந்த சாங்ஸ் எல்லாமே யூஸ் படுத்த வேண்டிய சூழ்நிலை.
ஒரு காதலன் ஒரு காதலிக்காக ஆசையா எழுதின பாட்டை நீங்க காசு கொடுத்து ரெடி பண்ணீங்கிற ஒரே ரீசன்னால அந்த பாட்டை எனக்கு தரமாட்டேங்கிறீங்க. இது நியாயமா? நீங்களே சொல்லுங்க. நீங்க காசு போட்டா அந்த பாட்டுக்கு நீங்களே ஓனர் ஆயிருவீங்களா?
அதுக்கான பர்மிஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுஷோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து கண்டிப்பா வாங்கி ஆகணும். அதாவது என்ஓசி கம்பல்சரி தேவை. அந்த என்ஓசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டிருந்தாங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுஷோட ஃபேமிலியிலையும் சின்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் டிலே ஆக ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் எல்லாம் நிறையவே டிலே பண்ணிட்டாங்க. ஏன் தரணுங்கிற ஒரு எண்ணமோ, ஏன்னா ஒருத்தர் வெட்டிங்கே கூப்பிடல, அவங்க கிட்ட போய் இவங்களும் லைவா கேட்க கிடையாது. ஸோ இப்போ அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தனுஷோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து என்ஓசி கண்டிப்பா தேவை. இப்போ நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சீரீஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல தனுஷ் கிட்ட பர்மிஷன் வா கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க என்ன தரதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்க அப்படின்னா நானும் ரவுடி தான் படத்துல இருக்கிற பிடிஎஸ் சீன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட் பண்ணிருக்காங்க. முக்கியமா இந்த கிளிப்ஸ் எல்லாமே ஆட் பண்ண போது தனுஷோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இந்த சீனை யூஸ் பண்றதுக்காக காப்பிரைட் கிளைமுக்காக கோர்ட்டுக்கு கேஸ் போயிருச்சு பத்து கோடி ரூபா. இதை நயன்தாரா மேமுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் ஆர்டர் வரவும் இப்ப இவங்க இந்த மாதிரி ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க. அந்த லெட்டர்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, dear mister Dhanush K Raja, son of Kasthuri Raja, brother of Selvaraghavan. அடிச்சா மாதிரியா முதல் பால்லைங்கிற மாதிரி ஒரு ஆளை எந்த அளவுக்கு டிகர் பண்ணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஓப்பனிங் இதுலயே. அதை விட மெயினா ஒண்ணு பண்ணியிருந்தாங்க, பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்கு இது உங்களுக்கு சிறந்த கடிதம். எப்படி தமிழ்ல டப்பிங்க, இது கூட பரவாயில்ல. அடுத்ததா உங்களை மாதிரி ஒரு நல்ல நடிகரை உருவாக்க சினிமா பின்னணியில் உள்ள ஒரு தந்தையும் ஒரு சகோதரன் ஆதரவுடனும் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆனால் நாங்க அப்படி கிடையாது. கஷ்டப்பட்டு சினிமானா என்னன்னு தெரியாத துறைக்கு வந்து போராடி இந்த இடத்துல இருக்கிறோம். ஐயோ சாமி, தமிழ் இவ்வளவு கேவலமா பேசுறேன், ரொம்ப லென்த்தா போகுது, சிம்பிளா சொல்றேன். உன்ன மாதிரி ஒரு ஆள் வர்றதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உனக்கு சப்போர்ட்டா உங்க அப்பாவும் உங்க அண்ணாவும் இருந்தாங்க. ஆனா எனக்கு அந்த மாதிரி யாரும் கிடையாது. எங்க சம்பந்தப்பட்டவங்க யாருமே சினிமா துறையிலே இல்ல. நான் போராடி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதே மாதிரி நெட்ஃபிளிக்ஸ்ல இப்ப ரிலீஸ் ஆக போற என்னோட ஆவண படத்துக்காக ரெண்டு வருஷமா என்னோட ஃபேன்ஸ் வெயிட் பண்றாங்க, என்னோட நல விரும்பிகளும் வெயிட் பண்றாங்க. ஆனா நீ அந்த படத்துக்கு எதிராக எங்களை பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு நாங்க செஞ்ச ஒரு முயற்சியான திட்டத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க தடுக்க பாக்குறீங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சில மக்களையும் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அது எப்படி மக்களை பாதிக்கும்னு எனக்கு தெரியல.
அது கூட பரவாயில்ல, படங்களுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜ்ல போயிட்டு உங்க ஃபேன்ஸ் கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்பு ஜெயிக்கும், அன்பு நடக்கும். ஆனா நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரியல் லைஃப்ல யாருக்கும் அன்பா கிடையாது. அதை விட முக்கியமா ஒரு ஜெர்மன் வேர்டு யூஸ் படுத்திருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னு செக் பண்ணி பார்த்தா சைக்கோத்தனம் இருக்கு. அதாவது ஒருத்தனை கஷ்டப்படுத்தி அவங்க அந்த கஷ்டப்படும் போது அதை பார்த்து சந்தோஷப்படுற சைக்கோ அப்படின்னு அர்த்தமா அந்த ஜெர்மன் வேர்டுக்கு. அடா பாவிங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. முக்கியமா இன்னொன்னு சொல்லியிருந்தாங்க, இப்ப நீங்க இதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, மீண்டும் உங்களோட பட ஸ்டேஜ்ல போயிட்டு இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பஞ்ச் டைலாக் கூட எனக்கு ரிப்ளை தருவீங்கன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தனுஷ ரொம்பவுமே சீண்டிருக்காங்க. முக்கியமா ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க, சட்டப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சொந்தமானது, ஆனா கடவுள் கோர்ட்னு ஒண்ணு இருக்கு, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எப்படி ஆம்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு வேர்டை யூஸ் படுத்திருந்தாங்க. இஸ் அதுவுமே வந்து I like double. ஆனா இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நான் வேற ஃப்ளோல சீரியஸ் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா சாரி டீசர், அந்த டீசர் தான் நான் சீரியஸ் சீரியஸ் இருக்கேன். அந்த டீசர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆன போது அந்த ஃபோட்டேஜுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க கொடுத்த அந்த ரிப்ளை லெட்டர் தான் மெயின் ரீசன். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அதை நீங்க எடுக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா பத்து கோடி ரூபா தந்தாகணும் நீங்களும் நெட்ஃபிளிக்ஸும் அப்படிங்கிறத தனுஷோட சைட்ல இருந்து அவரோட வக்கீல் அனுப்பிவிட்ட நோட்டீஸ் தான் இதுக்கு மெயின் ரீசனே.
டே டே அதுல மூணு பக்கத்துக்கு நிறைய எழுதிருந்துச்சா, ஆனா நீ ரொம்ப சிம்பிளா முடிக்கிறியே. அது மட்டும் இல்ல, மத்த ப்ரொடியூசர்லாம் அந்த ஃபுட்டேஜை கொடுத்துட்டாங்க, நீங்க மட்டும்தான் தரல அப்படிங்கிறதையும் சுத்தி காட்டியிருந்தாங்க. முக்கியமா கடைசித்துல ஓம் நமச்சிவாயங்கிற வார்த்தையும் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுடா, இல்லைன்னா நீ நயன்தாரா பக்கம் காசு வாங்கிட்டு பேசுறது நம்ம மேல பழிய போட்டுருவாங்க. ஏன்னா நீ இது வரைக்கும் பேசுனது எல்லாமே நயன்தாரா மேடம்ங்கிற தனுஷ் சாருன்னே சொல்ல கிடையாது, தனுஷ் தான் சொல்ற. இதெல்லாம் நோட் பண்ணிட்டு அடிப்பானுங்க, தெரிஞ்சுக்க.
இப்ப தனுஷ் சார் ஏன் நயன்தாரா மேம்க்கு அந்த என்ஓசி தரல அப்படின்னா சிம்பிள், நயன்தாரா மேடம் அந்த டாக்குமெண்ட்ரியை ஃப்ரீயா ரெடி பண்ணி நெட்ஃபிளிக்ஸுக்கு தர கிடையாது. அவங்க இருபத்தஞ்சு கோடி ரூபா நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து அமௌண்ட் வாங்கிட்டு தான் அந்த டாக்குமெண்ட்ரியை தர போறாங்க. இது இப்ப இல்லைங்க, அவங்க வெட்டிங் அப்பயே இந்த அக்ரிமெண்ட் போட்டு தான் அந்த டாக்குமெண்ட்ரியை வந்து ஷூட் பண்றதுக்கு ரெடி பண்ணாங்க. அதனாலதான் கௌதம் மேனன் மாதிரி ஒரு பெரிய டேரக்டரே அந்த டாக்குமெண்ட்ரியை ஷூட் பண்ணாரு. ஆனா இந்த ஃபோட்டேஜ் மட்டும் இல்ல, அவங்க எதிர்பார்த்த ஃபோட்டேஜ் அந்த சமயத்துல எடுக்க முடியல, அவங்க வெட்டிங் அப்ப இருந்த ப்ரெஷர்னால. ஸோ அதனாலேயே அந்த டாக்குமெண்ட்ரி டிலே ஆகிட்டே இருந்துச்சு. பட் இப்போ நெட்ஃபிளிக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுஷ் கிட்ட என்ஓசி வாங்காமையே நாம அந்த ஃபோட்டேஜை யூஸ் படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யூஸ் படுத்திட்டாங்க. அதுக்காக தான் பத்து கோடி ரூபா வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுஷ் சைட்ல இருந்து கோர்ட்ல காப்பி ரைட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நயன்தாராவோட வெட்டிங் டாக்குமெண்ட்ரினா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்காக சிம்பிளா சொல்றேன். அன்சிகாவோட வெட்டிங்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹாட் ஸ்டார்ல ஒரு சீரியஸ் மாதிரி ரிலீஸ் பண்ணிருந்தாங்க, வெட்டிங் சீரியஸ்ன்னு சொல்லிட்டு. சேம் அதே கான்செப்ட் தான், அவங்களோட வெட்டிங்கோட ஃபோட்டேஜஸும் பிளஸ் அவங்களோட சம்மந்தப்பட்டவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட லவ் எவ்வளோ, சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைலிஷ் எவ்வளோ, சாரி லேடி சூப்பர் ஸ்டாரோட ஸ்ட்ரகிள்ஸ் பட்டாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஓன் டாக்குமெண்ட்ரியா ரிலீஸ் பண்றதா அது பிளான். ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து தமிழுக்கு புதுசு, ஆனா ஹாலிவுட்ல நிறைய வெட்டிங்ஸ்ல இந்த மாதிரி நடக்கும். ஸோ அந்த டாக்குமெண்ட்ரியை ரிலீஸ் பண்றது தான் இவ்வளவு பெரிய இஷ்யூ.
சரி, இப்ப இது யார் பக்கம் ஸ்டாண்டர்டா நிக்கலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா என்னை கேட்டா ரெண்டு சைடுமே நிக்காது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா நயன்தாரா மேமும் தனுஷும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிரும் புனியமா கூட இருந்தா கூட நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி ஒரு கம்பெனி வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து இல்ல இந்த மாதிரி நாங்க அந்த ஃபோட்டேஜ் யூஸ் பண்ணிருக்கோம், இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், நான் வேணா அதுல அமௌண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அப்பவே பஞ்சாயத்து பேசி இது காதும் காது வச்ச மாதிரி முடிச்சிருக்கலாம். ஆனா இப்ப இதை இவ்வளவு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றதுக்காக இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா நெட்ஃபிளிக்ஸ்ல இப்ப நயன்தாராவோட டாக்குமெண்ட்ரியை பார்க்க யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், இவங்களோட வெட்டிங் பீரியட் டைம்ல, அதாவது இவங்க வெட்டிங் நடந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது மேல அதிக எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அப்பதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு சீரியஸ் மாதிரி வரும், அது எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் நிறைய பார்க்க ஆரம்பிச்சதுனால இப்ப அந்த கியூரியாசிட்டியே போயிருச்சு. இப்ப அந்த நயன்தாரா டாக்குமெண்ட்ரி மேல ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்றதுக்காகவே மீடியாவில் இந்த மாதிரி ஒரு விக்டம் கார்டை யூஸ் படுத்திருக்கலாம். ஆட்டோமேட்டிக்கா அதோட எதிர்பார்ப்பும் அதிகமாகும். நெட்ஃபிளிக்ஸ்ல அந்த வெட்டிங் வீடியோ வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் பார்க்கவும் செய்வாங்க. இதை நான் சிம்பிளா சொல்றேனே, நீங்க இது ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோட டீசர் வந்துச்சு. இப்ப டுவெண்ட்டி டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோட இன்னொரு கிளிப்ஸுமே வந்துச்சு. ஆனா அதோட வியூஸ் கவுண்ட்டும் இப்ப இந்த ப்ராப்ளம் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கான வியூஸ் கவுண்ட் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா என்ன ப்ராப்ளம் இதுல இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காகவே ஒரு கியூரியாசிட்டியை உருவாக்குறதா இதுதான் இதோட மெயின் மேனிபுலேட் ரீசனே. ஆக மொத்தத்துல தனுஷும் சரி நயன்தாராவும் சரி நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது நம்ம பேச போறது இல்ல. நம்மள நெட்ஃபிளிக்ஸ் கம்பெனி இவ்வளவு பெரிய ஒரு கேம் விளையாட பிளான் பண்ணியிருக்கு. என்ன நடக்குதுன்னு நாமளும் காத்திருந்து பார்ப்போம். பாய்.
என்னடா இவ்வளோ பேசுறீங்களே அப்படின்னு நீங்க கேட்குற எல்லா ஆடியன்ஸுக்கும் ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட், வெறும் முந்நூறு சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு நீ எல்லாம் இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஏ டூ டி சேனல்ஸ் பற்றி பேசும்போதே எங்களுக்கு அடி வாங்கிட்டோம். ஸோ அந்த கமெண்ட்டை தவிர மீதி நீங்கள் எந்த கமெண்ட்டை போட்டாலும் I am acceptable. ஏன் இதை ஃபஸ்ட்டே சொல்லிடுறோன்னா, நம்ம கிட்ட எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, நமக்கு என்ன தோணுதோ அதை பேசி ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணுறப்பாங்கிறது தான் முக்கியம். அண்ட் சாரி ஃபார் இந்த கமெண்ட் செக்ஷன் பற்றி பேசினதுக்கு. அப்புறம் என்னப்பா, அடுத்து ஒரு நல்ல பஞ்சாயத்து சும்போல வரோம். பாய்.
சொன்னபடி கேளு தம்பி, சொன்னபடி கேளு, சொன்னபடி கேளு, நீயும் சொன்னபடி கேளு.